இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா 10 பாட்டு 8 தொகை எல்லாம் சேர்த்து இருக்கு. 18ஆம் படி கதவு மாதிரி உங்களுக்கு அடைச்சிருக்கு. கெடுக சிந்தை கடுக இவள் துணிவே அப்படின்றது. இந்த சிந்தையே முதல்ல கெடுகணும். சும்மா டெய்லி ஒருத்தனை அனுப்பிச்சு சாக கொடுத்துட்டு இருக்கிறதுக்கா இந்த போர்லாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்றதுதான். இப்ப அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் இருப்பாங்க. போஸ்ட் அடிச்சு பால் ஊத்தி பால் குடம் எடுத்து இப்படி எல்லாம் இருப்பாங்க. ஆனா அவங்க யாரையும் அவர் கூப்பிடல. அவர் யாரை கூப்பிட்டுருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் 3 பேர் படிச்சவங்களை மட்டும் தான் கூப்பிட்டுருக்காரு. இப்ப கொஞ்சம் பக்தியோட போறாங்க. அப்ப வந்து காதல் மாதிரி அவங்க ரொம்ப ஜாலியா தலைவனும் தலைவி சேர்ந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப தூரமா தெரியுது. திருப்பரங்குன்றத்துக்கு மதுரை கடையில ஒரு 8 கிலோமீட்டர் இருந்தாலும் எனக்கு வந்து சங்க இலக்கியம் எங்க இருந்து அறிமுகம் ஆகுதுன்னா, இப்ப நம்ம தமுக்கம் மைதானம் இருக்கு இல்லையா, அங்க இருந்துதான். தமுக்கத்துல இருந்து 2006ல வந்து மதுரை புத்தக திருவிழா தொடங்கினாங்க. 2007ல வந்து ஆகஸ்ட் 15 அன்னைக்கு வந்து மதுரையை பத்தி ஒரு அரங்கு நடத்தினாங்க. அன்னைக்கு வந்து சிறப்பு என்னன்னா, சங்ககால மதுரைன்ற தலைப்பு கீழே யார் பேசினான்னா பண்பாட்டாய்வாளர் தோ பரமசிவன் ஐயா பேசினாங்க. நான் வந்து ஒரு டிப்ளமோ ஸ்டூடெண்ட் தான். அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், நம்ம அடுத்து தமிழ் தான் படிக்கணும், தெரியாம படிச்சிட்டோம் அப்படின்னு. அப்புறமேல் தமிழ் படிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம காலேஜில் போய் சேரலாம்னா அதுக்கப்புறம் படிக்கிறதெல்லாம் வீட்டில் விட மாட்டாங்க. ஏற்கனவே படிச்சதுக்கே வேலை கிடைக்காது டிப்ளமோக்கு, இதுக்கடுத்து பிஏ தமிழ் படிச்சுட்டு எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லல. சரி தொலைநிலை கல்வி வழியமா படிக்கலாம்னு சொல்லி புத்தகத்தை வாங்கி பார்த்தா அதுல வழக்கம் போலதான் ஒரு 4 வரி கொடுத்துருப்பாங்க. அந்த பாட்டை நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு பரீட்சையில் எழுதுற மாதிரி இருக்கும். அப்படி அவர்கிட்டே ஒரு வட்டம் தோப்பாட்டையை சந்திக்கும் போது கேட்கும் போது அதை பொறுமையா விளக்க உரையை வாசிச்சுட்டு திரும்ப அதை மெல்ல படிச்சு பார்த்தா புரியும் அப்படின்னு ஒரு சந்திப்புல சொன்னாரு. அப்படி அவர் ஒரு பாட்டு சொன்னார். அந்த பாட்டு தான் இந்த சங்க இலக்கியத்து மீதான ஒரு காதலை உண்டாக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். உலகம் ஒரு நிறையாய் தான் ஒரு நிறையாய் புலவர் தன் புலக்கோளால் தூக்க உலகனைத்தும் தான் வாட வாடாத தன்மையத்தே தென்னவன் நான் மாட கூடல் நகர் அப்படின்னாரு. இந்த மதுரைக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, ஒரு தட்டுல வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இலக்கியங்களையும் ஒரு தட்டுலையும், மதுரையில தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கியங்களை ஒரு தட்டுல வச்சா மத்ததெல்லாம் மேல கம்மியா தான் இருக்கும். அதெல்லாம் தட்டு மேலே ஏறி வரும். தமிழ் வந்து வெயிட்டானது, அது கீழே இறங்கி நிற்கும். இந்த புத்தகத்துல சொல்லக்கூடியது அதுதான். அவர் வந்து நிறைய மொழிகள்ல இருந்து, தொன்மையான மொழிகள் இருக்கு இல்லையா, சீனத்துல இருந்து கிரேக்கத்துல இருந்து நிறைய மொழிகள் இருக்கக்கூடிய பழமையான இலக்கியங்கள், அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இலக்கியங்களை எல்லாம் எடுத்து காமிச்சு அதோட தமிழ் பார்க்கும்போது தமிழ் தான் ஆழம் அதிகமா இருக்கு, ரொம்ப எளிமையாகவும் இருக்கு. அதை தான் இந்த நூல் முழுக்க 50 கட்டுரைகளையுமே எடுத்து சொல்றாரு. இப்ப நம்ம அதை எப்படி சொல்லலாம்னா, இப்ப டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்ககிட்ட கேட்டீங்கன்னா 10 பாட்டு 8 தொகைன்னு கேட்டா சரியா சொல்லிடுவாங்க. நான் மனப்பாடம்லாம் பண்ணல, எனக்கு இந்த 10 பாட்டு 8 தொகைன்றது மொத்தம் 18 புக்கு அவ்வளவுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
பொதுவான வாசிப்புல இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிறுகதை வாசிக்கிறவங்களே ரொம்ப கம்மி. நாவல்னா ரொம்ப பெருசு, படிக்க முடியாது. இதுல கட்டுரைன்னா கொஞ்சம் படிச்சிடலாம் அப்படின்னு தான் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல சங்க இலக்கியமா அப்படின்னு கேட்டா புரியாதுங்க, எனக்கு தமிழே புரியாது, சங்க இலக்கியமா அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா 10 பாட்டு 8 தொகை எல்லாம் சேர்த்து இருக்கு. 18ஆம் படி கதவு மாதிரி உங்களுக்கு அடைச்சிருக்கு. நம்மளுக்கு வெளியில கதவை பார்த்து கும்பிட்டுட்டு பேசாம போயிடுவோம், அதனால அந்த 10 பேரையும் 8 புக்கு பேரையும் சொன்னா போதும், அகநானூறு புறநானூறு மொத்தமா அப்படின்ற ஒரு சூழல்ல இந்த புத்தகம் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு அந்த கதவை திறந்துருவாங்க. திறந்து ஒரு வெளிச்சமா பூஜை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு சங்க இலக்கியத்துக்குள்ள ஒரு திறப்பை கொடுக்கும். நீங்க அந்த புத்தகத்தை வாசிக்கும் போது நீங்க வந்து சங்க இலக்கியம் வாசிக்கணும்ன்ற ஒரு திறப்பு உங்களுக்குள்ள உண்டாயிரும். நம்மளும் அந்த புத்தகத்தை படிக்கணும், இந்த பாட்டெல்லாம் நம்மளும் அங்க போய் மூலத்திலேயே படிச்சு பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை உண்டாகும். ஏன் இவ்வளவு எளிமையா நம்ம மொழியில இவ்வளவு கருத்துக்கள் இருக்கும்போது நம்ம இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எப்படி அப்படின்ற ஒரு ஆர்வத்தை உண்டாகும். அதனால வந்து இந்த numminum siranthathu nuvvai அப்படின்னா அந்த சிறந்தது என்னன்னா உங்களுக்கு அந்த சங்க இலக்கியத்துக்கு மீதான ஒரு திறப்பை அந்த புத்தகம் கொடுக்கும். சார் வந்து ஒரு நல்ல வாசகர். எப்படி சொல்றேன்னா, முன்னாடி நாங்க கீராவுக்கு கொண்டாடுவோம்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். அப்ப அவர் கீரா வாசிச்சதை பத்தி இங்க பேசினாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல வழக்கறிஞர். இப்ப விருமாண்டி படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல வந்து பசுபதி பேசுவாப்புல, அவர் சொல்றது எந்த அளவுக்கு உண்மை என்னன்றது நமக்கு தெரியும். அடுத்து பேய்காமனை காட்டுவாங்க. கொத்தால யாரு, விருமாண்டியாரு, இவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு 3 கோணத்துல பார்க்கக்கூடிய தன்மை வந்து நம்மளுக்கு டக்குன்னு வாய்க்காது. நம்ம சாதாரணமா பார்த்துட்டு போயிருக்கோம். ஆனா வழக்கறிஞர் அப்படி கிடையாது. பசுபதி சொல்லும் போதே சரி இவர் சொல்றது என்ன அப்படின்ற அந்த கண்டுபிடிச்சிருவாரு. அந்த மாதிரியான ஒரு பார்வை இருக்கு இந்த புத்தகத்துல. வந்து அந்த மாதிரி சங்க இலக்கியத்துல இருக்க நுட்பமான விஷயங்கள்லாம் அவர் கண்ணில் படுது. நம்ம வந்து பாட புத்தகத்துல ஒரு பாட்டு இருக்கும், இந்த ஒக்கூர் மாசாத்தியார் எழுதின பாட்டு. அந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா, முந்தா நேத்து தான் அவங்க அப்பா யானையை கொண்டுட்டு அவனு செத்துட்டான், நேத்து அவனோட கணவனும் இறந்துட்டான், இன்னைக்கு பார்த்தா மகனை போருக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அதை நம்ம பெருமையா நம்ம இலக்கியத்துல சொல்லுவாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அதுல முதல் வரி என்ன இருக்கு அதை பாருங்க அப்படின்றாப்புல. கெடுக சிந்தை கடுக இவள் துணிவே அப்படின்றது. இந்த சிந்தையை முதல்ல கெடுகணும். சும்மா டெய்லி ஒருத்தனை அனுப்பிச்சு சாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கா இந்த போர்லாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்றதான். அந்த முதல் வரியை நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். நம்மளுக்கு பாடும்போது டெய்லி வந்து போருக்கு அடுத்தடுத்து அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா அவர் முதல் வரியிலே சொல்லிடுறாப்புல. இந்த ஒக்கூர் மாசாத்தியார் பேர்ல ஒரு பள்ளிக்கூடம் கூட தெற்குவாசல்ல இருக்கு. ஆனா அதுல படிச்சவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல அந்த பாட்டுல எப்படி ஒரு சிந்தையை அவங்க எடுத்திருக்காங்கன்னு. இந்த மாதிரி மதுரையில காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், ஔவையார் அப்படின்னு பாட்டுலாம் வச்சிருக்கோம். அது மாதிரி அந்த பள்ளிக்கூடத்து வாசல்ல இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய தலைப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி சங்க இலக்கியத்துல இருக்கக்கூடிய வரிகள் எடுத்து தன்னம் பெரியது தமிழ் வையை அப்படின்னு ஒரு வரும். அந்த மாதிரியான வரிகள் வந்து அங்கங்க எழுதி வச்சா ஒருவேளை இது எங்க இருக்கு, இதோட பொருள் என்ன அப்படின்னு தேட ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த தமிழர் இதுல வந்து பாத்தீங்கன்னா மூவேந்தர்கள்ல பாண்டியர்கள் வந்து கொஞ்சம் தமிழ் மேல தீவிர பற்றுடையவர்கள். அவங்கள வந்து அவங்களே நிறைய புலவர்கள் இருக்காங்க. அதே மட்டும் இல்லாம இதுல ஒரு முக்கியமா ஒரு புத்தகம் சொல்றாரு, தகடூர் யாத்திரைன்னு சொல்லி ஒரு புத்தகம். அது வந்து சங்க இலக்கியத்திலே உள்ள ஒரு காப்பியம் மாதிரி. அந்த புத்தகத்தை ஒரு பாண்டியன் தான் தொகுக்கிறான். அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த புத்தகம் வந்து சேரர்களோட பெருமையை பேசுறது. எழுதுறது வந்து சேரர்கள்ட்ட இருந்த பாணர்கள் தான் எழுதுறாங்க. ஆனா அதுல அவங்க அதிகமா பாடுறது அதிகமான பத்தி தான், அதிகமானோட போர் வீரத்தை தான் அதிகமா பாடுறாங்க. அப்படி அதுல வந்து ஒரு நடுவு நிலைமைன்றது இருக்கு இல்லையா? இவர் பாண்டியர் வந்து என்ன தூக்குறப்ப சேரர் பத்தி இருக்கு, நம்மளுக்கு அவங்களுக்கு ஆகாது வேணாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிருக்கலாம். ஆனா அவர் அப்படி பாண்டியனும் பார்க்கல, சரி நம்மளை பாட சொன்னா அதிகமான பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சேரனாவது நிப்பாட்டி இருக்கலாம். சேரனும் விட்டுட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து அந்த எண்ணம்லாம் கிடையாது. அதிகமான் வந்து ஒரு வகையில சேரனுக்கு தம்பி அப்படின்ற முறையெல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு பல அரிய தகவல்கள் வந்து இந்த நூல்ல நிறைஞ்சிருக்கு. அதுல இந்த புத்தகத்துல 50வது கட்டுரை, கல்வி பத்தின ஒரு கட்டுரை, ஆரியப்படை கடந்த nedunjeliyan எழுதுனது. இப்ப நம்ம மாங்குளம் மலையில பாத்தீங்கன்னா ஒரு கல்வெட்டுல வந்து நெடுஞ்செழியனோட பேரே இருக்கும். அந்த nedunjeliyan வந்து ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனா, தலையாலங்கானத்து நெடுஞ்செழியனா, இல்ல அவங்க தாத்தாவாலாம் தெரியாது. ஆனா மதுரையில அப்படி ஒரு கல்வெட்டுல 2000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நெடுஞ்செழியனோட பேர் நினைச்சு நிக்குது. அந்த nedunjeliyan என்ன சொல்றான்னா, நீ வந்து இப்ப அந்த நெடுஞ்செழியனோட பாட்டு வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா, இப்ப நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். இப்ப அரசியலுக்கு வர துடிக்கிற ஒரு இளம் நடிகர் என்ன பண்றாருன்னா, மாவட்ட வாரியா வந்து அவர் தொகுத்து எல்லாரையும் படிச்சவங்களை கூப்பிட்டு பரிசு கொடுக்கலாம். அவர் தொகுதி வாரியாவே 234 தொகுதியிலையும் தேர்ந்தெடுத்து முதல் 3 மாணவர்களை அழைச்சு பரிசு கொடுக்குறாரு. அதை வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அப்படிலாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஆரியப்படை கடந்த nedunjeliyan சொல்றாப்புல. ஒரு குடி பிறந்த பல்லோரிலும் மூத்தோன் வருக என்றாது அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும்ன்றாப்புல. அவங்க வீட்டுல 6 பேர் இருக்காங்க, அதுல மூத்தவன் படிச்ச மூத்தவனை மட்டும் கூப்பிட்டு அப்படியே பரிசு பட்டத்துக்கு கூப்பிட்டுருவோம் இல்லாம யாரு படிச்சிருக்கானோ அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும்னு. இப்ப அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் இருப்பாங்க, போஸ்ட் அடிச்சு பால் ஊத்தி பால் குடம் எடுத்து இப்படி எல்லாம் இருப்பாங்க. ஆனா அவங்க யாரையும் அவர் கூப்பிடல. அவர் யாரை கூப்பிட்டுருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியிலையும் 3 பேர் படிச்சவங்களை மட்டும் தான் கூப்பிட்டுருக்காரு. இப்ப இதேதான் கல்வியிலையும் அரசு என்ன செய்யுது, 1000 ரூபாய் பணம், மடிக்கணினி, இப்படி ஏராளமான விஷயங்களை வந்து கல்வி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அத 2000 வருஷத்துக்கு முன்னாடியே பாண்டியன் வந்து எப்படியாவது படிச்சிரு, படிக்கிறதாண்டா அந்த அசுரனை சொன்ன மாதிரி நீ படிக்கிறதா உன்னை காப்பாத்துன்ற மாதிரி நம்ம படிக்க வேண்டியிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா வைகையை பத்தி நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. வைகையை பத்தி இப்ப இவர் சொல்லிட்டாரு நான் சொல்லாம போயிடலாம் அப்படின்ற மாதிரி கிடையாது. வைகையை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இளங்கோவடிகள் சொல்றாரு அது பொய்யா குளக்கொடின்னு. அங்க எங்க தண்ணி ஓடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நீராரா இருந்தா அது தண்ணி ஓடலாம், அது தமிழாறு, அது எப்படினாலும் ஓடும்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த வைகையை பத்தி பரிபாடல்ல இருக்கக்கூடிய காட்சிகள் படிச்சீங்கன்னா கட்டாயம் படிக்கலாம். ஏன்னா மாபே சீனிவாசனோட பரிபாடல் உரை இருக்கு. அதை நீங்க படிச்சீங்கன்னா இந்த வைகை சார்ந்து இருக்கக்கூடிய வாழ்வு இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம தண்ணி வந்துருச்சுன்னா நம்ம ஊர்ல என்ன செய்வோம்னா வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே ஏவி மேம்பாலத்துல இருந்து வேடிக்கை பார்ப்பாங்க. அது இப்ப மட்டும் இல்ல, முன்னாடியே அப்படி பார்க்கிங் ஆகிட்டு தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப வண்டியை கொண்டு போய் சில பேர் ஆத்துக்குள்ள அப்படியே விடுவான். அதே மாதிரி அப்ப குதிரையை கொண்டு போயிருக்காங்க. சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆத்த கடக்கிறதுக்கு வந்து அந்த படகெல்லாம் இருக்குல்ல, அதுல படகுல வந்து ஒண்ணு குதிரை முகமா இருக்கும், ஒண்ணு யானை முகமா இருக்கும், இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு சொல்லி இளங்கோவடிகள் எழுதுறாரு. என்ன ஒரே குறைன்னா அப்ப வைகை கரையில நிறைய மரம் இருந்திருக்கு. அது பரிபாடலையும் சிலப்பதிகாரத்திலையும் பதிவாயிருக்கு. ஒரு 27 மரம் கிட்ட வரிசையா அடிக்கிட்டு போய் இளங்கோவடிகள் வந்து கடைசியா வந்து பூம்புணலாறு என்று, இது புனலாறு என்று பூம்புணலாறு அப்படின்னு சொல்லி முடிப்பாப்புல. ஆனா இப்ப நம்ம அங்க ஒரு கரையை கட்டிட்டதுனால அந்த மரங்களை நம்ம இழந்துட்டோம். முடிஞ்சா திருவேடத்துல இருந்து சோழவந்தால இருந்து திருவேடம் வரைக்கும் அந்த மரங்களை எல்லாம் நட்டு ஒரு சங்ககால வைகையை நம்ம வந்து பாக்குறதுக்கு முயற்சிக்கலாம். இப்ப இந்த வைகை காட்சிகளை அவர் சொல்லுவாரு, இங்க மட்டும் பார்க்கிங் கிடையாது, திருப்பரங்குன்றத்துக்கு வந்து பாண்டியன் போவான். திருப்பரங்குன்றத்துக்கு பாண்டியன் போகும்போது என்ன ஆயிருதுன்னா அங்க பாண்டியனோட படையே அங்க இருக்க மாதிரி இருக்கும். யானை படை போய் ஒரு மரத்தடியில கட்டிடுவாங்க, குதிரை படையை கொண்டு போய் கட்டிடுவாங்க. இங்க இருந்து மதுரையில இருந்து அவங்க போற காட்சியை வந்து அதுக்கு முன்னாடி பத்தியில இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா ஒரு அருமையான காட்சி. இப்ப நீங்க வைகாசி விசாக தன்னைக்கு போனீங்கன்னா பால் குடம் எடுத்துட்டு வரிசையா போயிட்டே இருப்பாங்க. எல்லா குடத்து தலையிலையும் பாத்தீங்கன்னா மஞ்சள் ஒரு தேங்காயை வச்சு வரிசையா போய்கிட்டே இருப்பாங்க. மதுரையில இருந்து திருப்பரங்குன்றம் வரைக்குமான தலையை நம்ம மேல இருந்து பார்த்தோம்னா மஞ்சள் புள்ளியா தெரியும். இவர் என்ன சொல்றாருன்னா பரிபாடல்ல அப்படிதான் போறாங்க. ஆனா அவங்க அப்ப மல்லா மாலையெல்லாம் தலையில சூடி போறாங்க. அதனால மேல இருந்து பார்த்தா ஒரு மாலை சூடுன மாதிரி இருக்குமா மதுரைக்கும் திருப்பரங்குன்றத்துக்கு இடையில. இவ்வளவு அருமையா வந்து அந்த காட்சி வந்து மாறலாம். இப்ப வந்து அது பால் குடமா இருக்கு, அப்ப மாலை போட்டு போயிடலாம். ஆனா அப்ப வந்து இப்ப கொஞ்சம் பக்தியோட போறாங்க. அப்ப வந்து காதல் மாதிரி அவங்க ரொம்ப ஜாலியா தலைவனும் தலைவி சேர்ந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப தூரமா தெரியுது. திருப்பரங்குன்றத்துக்கு மதுரை கடையில ஒரு 8 கிலோமீட்டர் இருந்தாலும் அவங்க ரொம்ப மெல்ல போறாங்க. அதுவும் அந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா காலையில வெள்ளனா கிளம்பி தான் போறாங்கன்றாரு. இப்பயுமே வந்து அந்த பால் குடம் எடுக்கிற அன்னைக்கு ரொம்ப அதிகாலையிலே கிளம்பி தான் போய்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த வைகை காட்சிகள் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து பரிபாடல்ல இருந்து எடுத்து படிச்சு பார்க்கணும் கட்டாயம். அதை வந்து இந்த புத்தகம் படிக்கும் போது அந்த வைகை காட்சிகள் வந்து உங்களுக்கு அந்த திறப்பு கொடுக்கும். அதே மாதிரி அதுல வந்து திருமாலை பத்தின வாழ்த்தெல்லாம் சொல்றாரு. ரொம்ப எளிமையா இருக்கு, இது வந்து ஒரு 6ஆம் நூற்றாண்டா தான் இருக்கணும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அது ஏன் எளிமையா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பரிபாடலுக்கு ஒரு இசையமைப்பாளர் ஒருத்தர் வேற இருக்காரு. இப்ப நல்லந்துருவனார் பாட்டு எழுதியிருக்காருன்னா நல்லச்சுதனார்ன்றவர் இசையமைச்சிருக்காரு. இசையமைக்கும் போது அந்த இசையமைப்பாளர் சொல்லிப்பாரு, இப்படி பாட்டு வந்து வரிசையா போய்கிட்டே இருந்துச்சுன்னா இப்ப பாடலாசிரியருக்கு இசையமைப்பாளருக்குள்ள பஞ்சாயத்து என்ன வரும்னா அந்த பாட்டு வந்து மெட்டு கேத்தாப்புல வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப கொஞ்சம் புரியுற மாதிரி ஒரு புறம் யானல் அந்த சைடு இவங்க வர புலவர் வரன்னு பாட்டு ஒரு பாட்டு இருக்கும். அந்த மாதிரி பாட்டு வந்து இசை கேத்தாப்புல இருக்கிறதுனால வந்து ரொம்ப எளிமையான ஒரு வடிவமும் இருந்திருக்கலாம் பரிபாடலுக்கு. இப்ப நம்மளுக்கு அந்த இசை எப்படின்னு தெரியல.
ஆனா அந்த பாடல் வந்து எளிமையா இருக்கிறதுக்கு ஒருவேளை அந்த இசை சேர்த்திருந்தது ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சங்க காலத்துல வந்து பரத்தமை பத்தி நிறைய இடங்கள்ல பேசியிருக்காங்க. ஆனா அதை வந்து ஏற்றுக்கிறல. அதை தான் அவரோட பார்வையில தெளிவா சொல்றாரு. ஏன்னா அந்த சமூகத்துல வந்து ஒரு அறம் சார்ந்த விஷயத்துல அதை வந்து ஏத்துக்கல அவங்க. இப்ப பேகன் வந்து நம்மளுக்கு தெரியும், மயிலுக்கு போர்வையை கொடுத்தாரு, அந்த அளவுக்கு ஒரு கொடை மடா இருந்திருக்கு. அதே சமயத்துல அவர் வந்து வீட்டுக்கு போகாம தலையை விட்டுட்டு போய் பிரிஞ்சிருக்காரு. உடனே கபிலர் தனியா போகாம என்ன பண்றாருன்னா இன்னும் ரெண்டு பேரும் சேர்த்துட்டு கூட்டிட்டு போய் ஒழுங்கா வீட்டை பக்கம் போற வழியை பாரு, உன் தேர் எடுத்துட்டு உடனே கிளம்பு அப்படின்றாரு. அந்த மாதிரி வந்து ஒரு தலைவன் வந்து இதா இருந்தா கண்டிக்கக்கூடிய தன்மையும் வந்து புலவர்கள்ட்ட இருந்திருக்கு. அடுத்து வந்து அதியமான் பாரி, இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு நல்ல புலவர்கள், ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு விளம்பர தூதுவர் மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு நல்லா செய்யறாங்களா இல்ல அவங்களை அதிகமா புகழ்றாங்களான்றது பிரச்சனை. ஔவையார் என்ன செய்வாருன்னா ஒருத்தர்கிட்ட போய் சொல்லுவாப்புல, உன் வால்லாம் வந்து நல்லா எண்ணெய் போட்டு பத்திரமா அப்படியே வச்சிருக்க, அவன் வால் பூரா அங்க உடஞ்சு போய் கிடக்கு, அவன் என்ன நேரம் பார்த்தாலும் சண்டையில தான் இருக்கான் அப்படின்னு அதிகமான பத்தி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதிகமான பத்தி கொஞ்சம் எதிரி படைகள்கிட்ட சொல்லி அவனை அதிகமா சண்டை இழுத்து விட்டுறாப்லையான்னு தெரியாது. இவர் என்ன பண்ணுவாருன்னா, கபிலர் என்ன பண்ணுவாருன்னா, ஏய் நீ போய் அவன்கிட்ட போய் நேரம் சண்டைக்கு நிக்காத, உன் யாழ் எடுத்துட்டு போ, ரெண்டு பாட்டை பாடு, ஊரை குடுறான்னா ஊரே கொடுத்துருவான் அப்படின்னு. இவர் வழி காமிச்சு தான் கடைசியில அவங்க இப்போ கடைசியில யாழ் எடுத்துட்டு போய் அவரை காலி பண்ணிடுறாங்களான்னு தெரியல. அதனால ஆனாலும் அவர் பின்னாடி அந்த பாவத்துக்கான அந்த அவங்க மகள்களை கல்யாணத்துக்காண்டி அலைஞ்சு அவர் வந்து அவங்களோட தந்தையா இருந்து அந்த கல்யாணத்தை முடிச்சுக்கிறாரு. இந்த மாதிரி கபிலரும் ஔவையாரும் வந்து இந்த மன்னர்களோட வந்து நெருங்கிய நட்புல இருந்திருக்காங்க. பசுமை நடையில வந்து ஒரு விழா நடத்தணும். அப்போ வந்து சுந்தரகாளி சார் வந்து இந்த பாட்டை எடுத்தாப்புல, சிறிய கட்பெரினே எனக்கேயும் மண்ணே பெரிய கட்பெரினே அப்படின்னு. கொஞ்சோண்டு கல்லு கிடைச்சா எனக்கு கொடுத்துட்டு கொடுப்பான், நிறைய கிடைச்சா எல்லாருக்குமே கொடுத்து குடிப்பான் அப்படின்னு சொல்லி அதிகமான பத்தின ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு வந்து இப்ப இந்த ஊரடங்கு காலத்துல இந்த பாடல்ல வந்து சங்க இலக்கியங்களை படிக்க ஆரம்பிச்சதா ஐயா நூல்ல சொல்லியிருப்பாங்க. இந்த பாடல்கள் சங்க இலக்கிய பாடல்கள் நானுமே அந்த சமயத்துல வந்து இப்ப இந்த பாடல்கள் வந்து எப்ப பாக்குறோம்னா அந்த 2020 ஊரடங்குக்கு முன்னாடி தான் அந்த பசுமை நடை விழாவில் வந்து சுந்தரகாளி சார் சொன்னாங்க. அப்ப தொடர்ச்சியா வந்து அதே சமயத்துல வந்து சங்க சுரங்கம் அப்படின்னு சொல்லி ஆர் பாலகிருஷ்ணன் சார் வந்து ஒரு 10 உரை தொடர்ச்சியா ஒரு 10 18 10 மாதிரி 10 உரை சங்க இலக்கியம் மீதான உரைகளை நிகழ்த்தினாங்க. இந்த உரைகள் வந்து எல்லாருக்கும் வந்து சங்க இலக்கியம் மீதான ஒரு திறப்பை கொடுத்து இந்த புத்தகமும் வந்து அந்த மாதிரியான ஒரு திறப்பு தான். இப்போ வந்து tamilnadu அரசே வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா 10 பாட்டு நூல்களையும் 50 ரூபாய்க்கு ரொம்ப எளிமையா போட்டிருக்காங்க. எல்லா புத்தகமே 50 ரூபா தான். நெடுநல் வடையா 50 ரூபா, மதுரை காஞ்சியா நீங்க வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எவ்வளவு அலங்கார பொருட்கள் வச்சிருக்கலாம். நம்ம இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டோம்னா இந்த புத்தகமும் வாங்கிடணும், இந்த புத்தகத்தை பத்தி அவங்க பேசிட்டாங்க நம்மளுக்கு நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. நாங்க அந்த புத்தகத்தை பத்தி எதுவுமே சொல்லலை, மறந்துருங்க. அதனால நீங்க வந்து சங்க இலக்கியத்துல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல இருக்கிறது அறம் தான். அந்த அறத்தை வந்து சங்க இலக்கியம் தொடர்ச்சியா காத்துக்கிட்டு வந்திருக்கு. அதே மாதிரி எளிமையான ஒரு பார்வை, எந்த ஒரு விஷயத்த சொல்றதா இருந்தாலும் அது ரொம்ப எளிமையா இருக்கு. இதுல முக்கியமா இந்த பாடல் வரிகள் கீழே வந்து உரை இருக்கு இல்லையா, நம்ம உரையாசிரியர்கள்ட்ட விட இவருடைய உரை வந்து ரொம்ப எளிமையா இருக்கு. அதனால இவரே மற்ற பாடல்களுக்கு உரை எழுதிட்டாருன்னா நம்மளுக்கு வந்து இன்னமும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளையும் நம்ம வச்சிடலாம். ஏன்னா அந்த உரை வந்து வாசிக்கும் போது அந்த மேல இருக்க வரிகளை விட தொந்தரவு பண்ணாம போயிருது. அவ்வளவு அருமையான ஒரு உரை அந்த பாடல்களை தொகுத்திருக்காங்க. இந்த நும்மினும் சிறந்தது நுவ்வைன்றது வந்து உண்மையிலே சிறந்ததுதான். இந்த வாய்ப்பு கொடுத்த தல்லாகுளம் கிளை நூலகத்திற்கு நன்றி. இந்த நூலாசிரியர்களுக்கும் மிக்க நன்றி.